Hi viewers, welcome to Namathu illam. இன்றைக்கி நம்ம பெண்களே வெள்ளிக்கிழமை மதியம் இதை மட்டும் செய்யுங்க, மகாலட்சுமி பார்வை கட்டாயம் உங்கள் மீது படும். தீர்க்க சுமங்கலியாக பதினாறு செல்வமும் பெற்று மன நிறைவோடு மகிழ்ச்சியாக வாழலாம் அப்படின்னு சொல்லியிருக்கோம். நம்ம பெண்கள் எல்லோருக்குமே வந்து அந்த லக்ஷ்மி கடாட்சமும் லக்ஷ்மி தேவியின் அருளும் கிடைக்கணும் அப்படின்றதான் ஒரு பெரிய ஆசையாக இருக்கும். அதற்காக நிறைய பூஜை புனஸ்காரங்கள்லாம் நம்ம வந்து வீட்டில் செய்வோம். நம்ம வீட்டில் மகாலட்சுமி குடியிருந்தாலே எந்த விதமான சங்கடங்களும் இல்லாமல் நம்ம வீடே சந்தோஷமாக இருக்கும், சகல ஐஸ்வர்யங்களும் பெருகும். அதனால் வெள்ளிக்கிழமை கண்டிப்பாக மகாலட்சுமியை நம்ம வந்து வழிபடுவோம். அது மட்டுமல்லாமல் ஒரு பெண்ணை பார்த்தாலே லக்ஷ்மி கடாட்சத்தோடு இருக்காங்க, மகாலட்சுமி மாதிரி இருக்காங்க அப்படின்னா அவங்களுக்கு அந்த மகாலட்சுமி கடாட்சம் இருக்குது, மகாலட்சுமிக்கு பிடித்தமான அந்த பெண் அப்படின்றது அர்த்தம். அந்த மாதிரி மகாலட்சுமியும் அந்த லக்ஷ்மி கடாட்சமும் நம்மோடு எப்போதும் வாசம் செய்வதற்கு இந்த ஒரு பரிகாரம் உங்களுக்கு கண்டிப்பாக உதவி செய்யும். அது எப்படி என்னன்றதை வாங்க பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க வீவர்ஸ். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வெள்ளிக்கிழமை ஆனாலே நம்ம வீட்டில் அந்த மகாலட்சுமி நம்ம வீடு தேடி வருவதற்கு நிறைய பூஜைகள் கண்டிப்பாக செய்வோம். அந்த காலையில் அல்லது மாலையில் வெள்ளி விளக்கேற்றி மகாலட்சுமியை வழிபடுவோம். ஒரு பெண்ணுக்கு அந்த லக்ஷ்மி தேவியின் அருள் வந்து கிடைத்து விட்டாலே போதும், அவங்க வாழ்க்கையே வந்து சொர்க்கமாகும். நம்ம வீட்டில் எந்த விதமான வறுமையோ அந்த கஷ்டங்களோ இல்லாமல் அந்த லக்ஷ்மி கடாட்சத்தோடு நம்ம வந்து சுபிட்சமாக வாழலாம். அந்த சுபிட்சமான வாழ்க்கையை வாழணும் அப்படின்னா நீங்கள் கண்டிப்பாக இன்றைக்கி நம்ம சொல்கிற இந்த பரிகாரத்தை செய்யுங்க. இதை நீங்கள் செய்வதன் மூலம் மகாலட்சுமிக்கு பிடித்த ஒரு பெண்ணாக நீங்கள் கண்டிப்பாக மாறுவீங்க. உங்களுக்குள் அந்த லக்ஷ்மி கடாட்சமும் லக்ஷ்மி தேவியின் அந்த வாசமும் கண்டிப்பாக பெருகும். அதே போல் இந்த பரிகாரத்தை வந்து நீங்கள் செய்யும் பொழுது உங்கள் வீட்டில் எந்த விதமான பிரச்சனைகள், கஷ்டங்கள், துன்பங்கள், வறுமைகள், அந்த தரித்திரம், தீவினைகள், அந்த தீய சக்திகள் எது இருந்தாலும் சரி, இந்த ஒரு பரிகாரத்தினால அது எல்லாமே உங்களை விட்டு நீங்கி நீங்கள் தீர்க்க சுமங்கலி யோகத்தை வந்து பெறலாம். அதே போல் உங்கள் வீட்டில் சகல விதமான ஐஸ்வர்யங்களும் அந்த பதினாறு வகை செல்வங்களும் உங்களுக்கு வந்து பெருகும். இதை கண்டிப்பாக நீங்கள் வெள்ளிக்கிழமை மத்தியானம் நம்ம சொல்லக்கூடிய இந்த நேரத்தில் மட்டும்தான் செய்யணும். அந்த நேரம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு மணியிலிருந்து இரண்டு மணி வரைக்கும் தான். ஏன்னா இந்த நேரம்தான் அந்த சுக்கிரஹோரை நேரம். காலையில் ஆறு டு ஏழு இருக்குது, இரவு எட்டு டு ஒன்பது இருக்குது. ஆனால் இந்த பரிகாரத்திற்கு நம்மளுக்கு அந்த மதியம் வேலை தான் வந்து கரெக்டாக இருக்கும். அதனால தான் இந்த நேரத்தை நம்ம வந்து சொல்கிறோம். இந்த ஒன்று டு ரெண்டு அந்த சுக்கிரஹோரை அப்படின்னு சொல்லியிருக்கேன். இந்த சுக்கிரனும் மகாலட்சுமியும் ஒரு வீட்டில் வந்து இருக்கணும்னு முடிவு பண்ணிட்டா நிச்சயமாக நீங்கள் குபேரராவது உறுதி, கோடீஸ்வரராவது உறுதி. இருவரது கடைக்கண் பார்வையும் உங்கள் மேலே பட்டாலே போதும், எப்பேற்பட்ட அந்த பண கஷ்டமும் நீங்கி உங்கள் நீங்கள் வந்து அந்த கோடீஸ்வர யோகத்தை வந்து கண்டிப்பாக பெற முடியும். ஆடம்பரமான வாழ்க்கை, கார், பங்களா அந்த மாதிரி கண்டிப்பாக வாழலாம். அதற்கு இந்த பரிகாரம் நிச்சயமாக உதவி செய்யும். இப்போது இதை எப்படி செய்கிறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த மதியம் வெள்ளிக்கிழமை ஒன்று டு ரெண்டு சொல்லியிருக்கோம் இல்லையா, அந்த நேரத்தில் சுமங்கலி பெண்களை உங்கள் வீட்டிற்கு வந்து நீங்கள் வந்து அழைக்க வேண்டும். அது வந்து உங்கள் வசதியை பொறுத்து தான். ஒருத்தவங்களுக்கு நீங்கள் கொடுக்கலாம், அல்லது மூன்று, ஐந்து, ஏழு இந்த மாதிரி உங்களால் எத்தனை பேருக்கு செய்ய முடியுமோ அத்தனை பெண்களை நீங்கள் வந்து அழைக்கலாம். காலையிலேயே குளித்து முடிச்சுட்டு பூஜை அறையில் மகாலட்சுமிக்கு ஒரு பூஜையை செஞ்சுருங்க. வெள்ளி தீபம் இருந்துச்சுன்னா அந்த வெள்ளி விளக்கை ஏற்றி மகாலட்சுமிக்கு வாசனை மலர்கள் போட்டு நீங்கள் வந்து நெய்வேத்தியமாக ஏதாவது செய்யுங்க. அல்லது பால் கல்கண்டு வச்சு நீங்கள் வந்து வழிபட்டுட்டு சமையல் வந்து செய்யுங்க. அந்த எத்தனை பேரை நீங்கள் வந்து கூப்பிட்ருக்கீங்களோ அத்தனை பேருக்கு வந்து உங்கள் கையால் சாப்பாடு போடுற மாதிரி நீங்கள் வந்து பாருங்கள். இது வந்து நிறைய பேரால் செய்ய முடியாட்டாலும் நம்ம வந்து முயற்சி பண்ணலாம். நம்மளால் ஒருத்தவங்களுக்கு அந்த மாதிரி வெள்ளிக்கிழமை வெள்ளிக்கிழமை சாப்பாடு போட முடியும் அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் செஞ்சு பாருங்கள். அல்லது மாதத்தில் ஒரு முறை இரு இருமுறையாச்சும் இதை வந்து நீங்கள் கடைப்பிடிங்க. உங்களால் இப்போ மூணு பேரை கூப்பிட முடியும், அஞ்சு பேரை கூப்பிட முடியும்னா நீங்கள் தாராளமாக செய்யலாம். அதற்காக ஒருத்தவங்களை தான் கூப்பிடணும் அப்படின்றது கிடையாது. செய்ய முடியாதவர்களுக்காக தான் அது. இப்போது அந்த சுமங்கலி பெண்களுக்கு உங்கள் கையாலேயே நீங்கள் வந்து சைவ சமையல் வந்து செய்யுங்க. இனிப்பு இந்த மாதிரி பாயசம் இதெல்லாம் வச்சு நீங்கள் வந்து எளிமையாக சாப்பாடு போடுங்க. வயிறு குளிர மனம் குளிர நீங்கள் வந்து சாப்பாடு போடுங்க. அதாவது ஒரு சாம்பார், ஒரு பொரியல், ஒரு பாயசம் வச்சு அவங்களுக்கு போட்டாலும் பரவாயில்ல. பதினாறு வகை உணவு தான் போடணும் அப்படின்றது கிடையாது. இந்த மாதிரி அவங்கள கூப்பிட்டுட்டு இது எல்லாமே ஒன்று டு ரெண்டுக்குள்ளே வெள்ளிக்கிழமை நடக்கணும். அவங்க வந்த உடனே முதல்ல மஞ்சள் குங்குமம் வந்து அவங்களுக்கு கொடுங்க. அந்த மாதிரி கொடுத்துட்டு அவங்கள வந்து அமர வைத்து நீங்கள் வந்து இந்த மாதிரி சாப்பாடு போடுங்க. சாப்பாடு போட்டுட்டு நீங்கள் அவங்கக்கிட்ட ஆசீர்வாதம் வாங்க வேண்டும். உங்கள் வீட்டில் கொஞ்சம் நேரம் அவங்க சந்தோஷமாக பேசி சிரிக்கணும். வயிறார சாப்பிட்டு மனமாற மகிழ்ந்து அந்த மகிழ்ச்சியோடு உங்களை வந்து அவங்க ஆசீர்வாதம் பண்ணணும். இதே வந்து அந்த மூத்த சுமங்கலிகளாக இருந்தால் ரொம்பவே நல்லது. இது வயதான அந்த சுமங்கலி பெண்கள், வாழ்ந்த அந்த பெண்களை அழைத்து நீங்கள் இதை வந்து செய்யலாம். இது வந்து நம்ம சொந்தக்காரங்களுக்கு செய்யணும் அப்படின்றது கிடையாது. யாரை வேண்டுமானாலும் நீங்கள் அழைத்து கஷ்டப்படுறவங்க அந்த மாதிரி அவங்கள அழைச்சா அவங்க இன்னுமே சந்தோஷத்தோடு மகிழ்ச்சியோடு உங்களை வந்து ஆசீர்வாதம் செய்வாங்க. அவங்கக்கிட்ட வந்து இந்த மாதிரி தாம்பூலம் வந்து கொடுங்க. இதை உங்கள் பெரிதாக கொடுக்கலாட்டினாலும் ரெண்டு கல் வளையல், அந்த மஞ்சள் குங்குமம் பூ வெற்றிலை பாக்கு, அந்த மஞ்சக்கயிறு இதெல்லாம் வச்சு நீங்கள் கொடுங்க. முடிந்தால் ஜாக்கெட் பிட்டோ சேலையோ அவரவர் வசதியை பொறுத்து ஒருவரோ மூவரோ அஞ்சு பேரோ அவங்களுக்கு உங்களால் உங்கள் முடிந்த அளவுக்கு நீங்கள் வந்து செய்யலாம். இதை செய்ய செய்ய உங்களுக்கு அந்த லக்ஷ்மி தேவியின் கடாட்சம் கண்டிப்பாக கிடைக்கும். தீர்க்க சுமங்கலி யோகம் உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும். உங்கள் வீட்டில் சண்டை சச்சரவு எந்த பிரச்சனைகள் இருந்தாலும் இதை வந்து கண்டிப்பாக இந்த பரிகாரம் போக்கும்.
ஏன்னா அவங்களுடைய அந்த மனம் குளிர்ந்து உங்களை ஆசீர்வாதம் செய்வது வெள்ளிக்கிழமை இந்த நேரத்தில், சுக்கிரஹோரை நேரத்தில் அந்த லக்ஷ்மி தேவிக்கே உங்களை வந்து பிடிக்க ஆரம்பிச்சிடும். அதை தொடர்ந்து நீங்கள் செஞ்சுக்கிட்டே வாங்க. அந்த மாற்றத்தை நீங்கள், அந்த அற்புதத்தை நீங்களே உணர்வீங்க. இதை வந்து பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு அந்த தாம்பூலத்தெல்லாம் கொடுத்து அவங்கக்கிட்ட ஆசீர்வாதம் வாங்கி குங்குமத்தை வாங்கி நீங்கள் வச்சுக்கிறங்க. வச்சுட்டு அவங்கள வந்து இதெல்லாம் வந்து ரெண்டு மணிக்குள்ளே நீங்கள் செஞ்சுருங்க. இவ்வளவு தான் இந்த பரிகாரம். இதை தொடர்ந்து ஒவ்வொரு வாரமும் நீங்கள் செய்ய செய்ய, உங்களால் தொடர்ந்து செய்ய முடியலன்னா நம்ம சொன்ன மாதிரி மாதம் ஒரு முறை இரண்டு முறை தாராளமாக செய்யலாம். நீங்கள் இதை செய்யக்கூடிய அந்த பெண் வீட்டில் போக போக படிப்படியாக மகிழ்ச்சியும் சந்தோஷமும் ரெட்டிப்பாகும். உங்கள் வீட்டில் ஏதாவது பிஸ்னஸில் ஏதாவது லாஸு, நம்ம வியாபாரம் வந்து சரியில்லை, பண கஷ்டமாக இருக்குது, பணமே கையில் வரமாட்டேங்குது, எந்த நல்ல விஷயமும் நடக்க மாட்டேங்குது அப்படின்னா நீங்கள் இந்த பரிகாரத்தை தொடர்ந்து செய்யும் பொழுது அந்த மாற்றங்கள் அனைத்தும் உங்கள் வீட்டில் படிப்படியாக நடக்க ஆரம்பிக்கும். அந்த லக்ஷ்மி தேவி நிரந்தரமாக உங்கள் வீட்டில் வாசம் செய்ய தொடங்கி விடுவாள். அந்த சுக்கிரனும் மகாலட்சுமி மனமகிழ்ந்து உங்கள் வீட்டில் அந்த கோடீஸ்வர யோகத்தை உங்களுக்கு வந்து கண்டிப்பாக கொடுப்பார்கள். சகல ஐஸ்வர்யங்களும் பதினாறு வகை செல்வங்களும் உங்களுக்கு வந்து கண்டிப்பாக பெருக ஆரம்பிக்கும். அதே போல் அந்த சுமங்கலிகளின் ஆசீர்வாதத்தினால அந்த மனம் மகிழ்ந்து மகிழ்ச்சியோடு அவங்க உங்களை ஆசீர்வாதம் பண்ணுவாங்க. அந்த ஆசீர்வாதம் வந்து நம்மளுக்கு எங்கே காசு கோடி கோடியாக கொட்டி கொடுத்தாலும் நம்மளுக்கு அவர்களின் ஆசீர்வாதம் கிடைக்காது. அப்பேற்பட்ட ஆசீர்வாதம் நிச்சயமாக உங்களுக்கு இந்த பரிகாரத்தை செய்யும் பொழுது கிடைக்கும். இதை செஞ்சு பாருங்கள். உங்கள் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய அந்த பிஸ்னஸ் தோல்வியாக இருந்தாலும் சரி, இல்லை நல்ல காரியம் எதுவுமே நடக்கலை அப்படின்னாலும் சரி, உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய வறுமை தரித்திரம் எல்லாவற்றையும் போக்கி அந்த மகாலட்சுமிக்கே உங்களை வந்து பிடித்த ஒரு பிடித்தமானவர்களாக மாற்றக்கூடிய ஒரு அற்புதமான பரிகாரம். கண்டிப்பாக இதை முயற்சி செஞ்சு பாருங்கள். உங்கள் வாழ்க்கையில் அதிசயமும் அற்புதமும் கண்டிப்பாக நடக்கும். அந்த நிச்சயமாக அந்த கோடீஸ்வர யோகத்தையும் கண்டிப்பாக கொடுக்கும். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க வீவர்ஸ். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Thank you.